ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாவித்திரிக்கு பார்த்தா கருப்பு கிட்ட இருந்து ஃபோன் வருது. சின்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பேசவும், என்னடா எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், ஓ சின்னம்மா நீங்க கெடா வெட்ட முடியாதனால ரொம்ப வருத்தமா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கருப்பு பேசவும், என்னடா நக்கலா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்டுக்கிட்டு இருக்கு. என்ன அந்த வீட்டு பக்கம் சாஞ்சதும் ரொம்ப திமிரா பேசுறிய அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கிட்ட கேட்கவும், அப்படியெல்லாம் இல்ல சின்னம்மா, தமிழ்ச்செல்வியோடைய மொய் விருந்தை கெடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா சாமிக்கு வேண்டிக்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி கெடா வெட்ட வந்தீங்க. பாவம் மூக்கு அறுபட்டு போனது நீங்க தான், கெடாவும் வெட்ட முடியல. ஆனா இங்க தமிழ்ச்செல்வி நினைச்ச மாதிரி 1 லட்ச ரூபா மொய் விருந்துல கிடைச்சிருச்சு, தமிழ்ச்செல்வி டாக்டர் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொன்னதும் சாவித்திரிக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. சாவித்திரி அமைதியா இருக்கவும், என்ன சின்னம்மா இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியில இருக்கீங்களோ, தமிழ்ச்செல்வியை மொய் விருந்து கெடுக்கிறது தானே இத்தனை ஏற்பாடு பண்ணீங்க, இப்ப தமிழ்ச்செல்வி சொன்ன மாதிரி மொய் விருந்துல 1 லட்ச ரூபா, அதுவும் டாக்டருக்கு படிக்கிறதுக்காண்டி காலேஜில் சேர்றதுக்காண்டி அந்த பணம் கிடைச்சிருக்கு. நாளைக்கே தமிழ்ச்செல்வி ஃபீஸை கட்ட போது, இந்த குடும்பத்துல இருந்து தமிழ்ச்செல்வி டாக்டராகத்தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொன்னதும் சாவித்திரி பார்த்தா போனை வச்சிருது. ச்சே போனை வச்சிருச்சே, இன்னும் 4-5 குடுப்பு கொடுத்துருக்கலாம், சரி விடு பொழைச்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ஒரு பக்கம் போயிடுறாரு. இங்க சாவித்திரி ரொம்ப முறைச்சுக்கிட்டு நிக்கவும் அப்பதான் தாமரை வருது. என்னம்மா என்ன முகமே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், அவளுக்கு மொய் விருந்துல 1 லட்ச ரூபாய் கிடைச்சிருச்சாண்டி, அது எதுக்காகன்ற, நாளைக்கு அவ காலேஜ்ல டாக்டருக்கு படிக்கிறதுக்காண்டி அந்த ஃபீஸை கட்ட போறாளாம். இப்ப இந்த கருவு ஃபோன் பண்ணி சொல்லி என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான், கெடா விருந்து நடக்காம போனதை சொல்லி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா பண்றது, அவளுடைய மொய் விருந்தை கெடுத்து விடுறதுக்காண்டி தானே நீ கெடா விருந்து ஏற்பாடு பண்ண, அது நடக்காம போயிருச்சு. இப்ப நாளைக்கு அவ போய் காலேஜ்ல ஃபீஸ் கட்டிட்டானா காலேஜ்ல சேர்ந்துருவாளேமா, அப்ப அவ டாக்டருக்கு படிக்க போயிருவாளேமா, அவ டாக்டருக்கு படிச்சாருன்னா ராஜாங்க மாமா இனி மதிக்க கூட மாட்டாரேமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கையில அந்த பக்கம் அப்பதான் பார்த்தா சேது வராரு. சாவித்திரியும் தாமரையும் பேசுறத பார்த்துட்டு அங்கேயே நின்றாரு. அப்பதான் சாவித்திரி, அவ நாளைக்கு அந்த ஃபீஸ காலேஜ்ல கட்டக்கூடாது தாமரை, கட்டவே கூடாது, அவ கட்டுனாதானே டாக்டருக்கு படிக்க முடியும். 1 லட்ச ரூபாய்க்கே இம்புட்டு தூரம் சிரமப்பட்டிருக்கா, இந்த 1 லட்ச ரூபாயை கட்ட விடாம தட்டுட்டா அடுத்தவளுக்கு எப்படி 1 லட்ச ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா பண்ண போற அப்படின்னு சொல்லி தாமரை கேக்குது. ஆளை வச்சு அந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை திருட போறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் சேதுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. இவங்க இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா சாவித்திரி பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு அவ காலேஜுக்கு கட்ட போக போறையில அந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமா ஆளை ரெடி பண்ணி அவகிட்ட இருந்து திருடி நம்ம கிட்ட வந்து கொடுக்க சொல்ல போறேன். 1 லட்ச ரூபாய் பணம் திருடு போனா ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போவா. அங்கே போனா என்ன உடனே கையில எடுத்து கொடுத்துருவாங்களா, இந்தாம்மா அப்படி இப்படின்னு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போமா அப்படின்னு சொல்லுவாங்க. 1 லட்ச ரூபாய் பணம் கிடைக்கிறதுக்குள்ள அவளுடைய டாக்டர் சீட்டு போயிரும், அவளால டாக்டர் படிக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க தாமரை கேட்டுட்டு, சரிம்மா நாளைக்கு நீ சொன்ன மாதிரி ஆளை வச்சு ரெடி பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லையில இங்க பார்த்தா சாவித்திரி ஒரு 2-3 அடியாட்களுக்கு போனை போட்டு, நாளைக்கு இந்த காலேஜ் போக வழி இல்லை, நான் உங்களுக்கு இப்போ போட்டோ அனுப்புறேன், அவ கையில பணம் கொண்டு போவா, அவ கிட்ட இருக்கிற பணத்தை மட்டும் நீங்க திருடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சேது எல்லாத்தையும் பார்த்தா கேட்டுட்டு அங்கிருந்து கோவத்தோட விறுவிறுன்னு போயிடுறாரு. இவங்க இன்னும் திருந்தவே இல்லை, இவங்களை போய் நம்பி அப்பா அந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு தமிழ் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட போறா, அவ பணம் திருடு போயிடக்கூடாது, நாளைக்கு நம்மளும் அங்கே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.